நம்ம சமுதாயத்தில் பிறந்தவங்க கூலி தொழில் செய்யக்கூடாது, வியாபாரம் தான் செய்யணும்னு சொல்லி நம்ம தலைவர் சொல்லியிருக்காரு. ஆனால் நல்லபடியாக செஞ்சுட்ருக்கோம். ஒரு சந்தர்ப்பத்தில் தலைவரை பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. எதனால் நல்லது கெட்டது வாங்க, எதனால ஃபோன் போடுங்கன்னு சொல்லி அவர் கார்டு கொடுத்தாரு. எங்கள் சொந்தக்காரர் ஒருத்தர் ஆக்சிடென்ட் ஆகிட்டார். ஆக்சிடென்ட் ஆகி அவருக்கு ஃபோன் போட்டப்போ நான் கொஞ்சம் மீட்டிங்கில் இருக்கேன், 10:30 மணிக்கு நானே கூப்பிட்றேன்னு சொல்லி சொன்னார். சரி 10:30 மணிக்கு தலைவர் கூப்பிடுவாரா அப்படின்னு சொல்லி நினச்சி நான் கூட தூங்கிட்டேன். அவர் 10:30 மணிக்கு அவர் கூப்பிட்டார். எனக்கே ஆச்சரியமாக போச்சு. எங்கே இருக்க, இப்போ எந்த ஆஸ்பத்திரியில் இருக்கார், என்ன ஏதுன்னு சொல்லி விவரம் கேட்டார். மீனாட்சி மிஷின் ஆஸ்பத்திரியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லாமல் இப்போ நான் காலையில் நான் ஒரு 7 மணிக்கு அங்கே வந்துடுறேன், நீங்கள் ஆஸ்பத்திரிக்கு வந்துருங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னார். நாங்கள் 7 மணிக்கு அவர் வருவாரான்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். அவர் 6:30க்கெல்லாம் ஃபோன் போட்டார். நான் ஆஸ்பத்திரிக்கு வரேன் இருங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். சொல்லி அங்கே ஆஸ்பத்திரி நிர்வாகத்தில் எல்லாம் பேசி எங்களுக்கு நல்லபடியாக அவர் செஞ்சு கொடுத்தாரு. எப்படி நீங்கள் வருவீங்க என்ன ஏதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி எனக்கே ஒரு சந்தோஷம். அவரை என்ன செய்கிறதுனே தெரியல. அப்புறம் அவர் சொன்னார், இதெல்லாம் இப்போ ஒரு விஷயம்னா கடமைக்கு செய்யக்கூடாது, அது கடமைக்கு செஞ்சால் நம்ம என்னைக்கு தோற்றுருவோம், அதை வந்து ஒரு கடமை நினச்சி செய்யணும், நம்ம என்னைக்கு ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி செஞ்சார். நீங்கள் தொழிலாக இருந்தாலும் சரி, நம்ம சமுதாயம் எதுனாலும் சரி, நம்ம வந்து கடமைக்கு செய்யக்கூடாது, கடமையை செஞ்சால் என்றைக்குமே ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போனார். அதான் அன்னைக்கு இருந்து அவரை நாங்கள் வந்து நாங்களும் சரி எங்கள் சொந்த பந்தமும் சரி அவரை எல்லாமே நினச்சிக்கிட்டு இருக்கோம். அவர் எங்கள் தலைவராக கிடைச்சதுக்கு நாங்கள் எல்லாமே எங்கள் சமுதாயத்தை சேர்ந்து எல்லாமே பெருமைப்படுறோம்.